அண்ணா கிட்ட சாக்கி இருக்குது. நான் தான் முன்னே எனக்கு சாக்கி தரமாட்டேன்னு சொன்னேன் இல்லையா? நான் உன் பேச்சுக்கா வராது போ போ. அண்ணாக்கு பாய் சொன்னல முன்னையே. பாய் கிளம்பு. பாய் அண்ணா போகிறேன். நீ எங்க சாமி போகிற? நீ போ. அந்த ஜோசி அண்ணா கிட்டே இருப்போம். சாக்கி வேணுமா? ஜோசி அண்ணா பாரு. சரி நான் போகிறேன். முன்னே அண்ணாக்கு பாய் சொன்னல. ஆ சாக்லேட் இருந்தால் வந்துடுவேன் யாருக்கு வேணாலும். ஆ இங்கே பாரு. இதேண்ணா. ஏய் இப்போ என்னாச்சு? ஏன் இப்படி நின்றுட்டு இருக்கிற நீ? உனக்கு அடி வேணுமா? சரி இந்தா ஜோசண்ணா, நீ இது எல்லாத்தையும் வச்சுக்கோ. இதே நான் கொடுக்காத. நான் வர வரைக்கும் இதெல்லாம் வச்சுக்கோ. இதே நான் கிட்ட கொடுக்காத. என்னது ஜியோனா என் பேச்சு காவான். அண்ணாவும் போக சொல்கிறா வெளியே. அண்ணா போட்டா வெளியே. அண்ணா போட்டா போட்டா. ஓ சாக்கிலாம் ஜோசனாட்ட சாக்கிலாம் ஜோசனாட்டான்னு தான் என்ன போக சொல்றியா? சரி நான் போகிறேன். போட்டா.